Dry fruits and nuts வகைகளை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் அதை சரியான முறையில் சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். சில ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் நட்ஸுகளை ஊற வச்சு சாப்பிட்றதே சரியானது. அது என்ன அப்படிங்கிறதையும் ஏன் நாம் ஊற வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வால்நட். வால்நட்டில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் பாலிஃபினால்கள் அதிகமாக இருக்குது. அடர்த்தியான கொழுப்பையும் கொஞ்சம் கசப்பு தன்மையை கொண்டு இருக்கிற இந்த வால்நட் அதை அப்படியே சாப்பிடும்போது செரிமானத்துக்கு கஷ்டமாக இருக்குது. இதை தண்ணீரில் 6 முதல் 8 மணி நேரம் ஊற வைக்கிறது அதனுடைய கசப்பு தன்மையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் மென்மையாக மாற்றுது. அதில் இருக்கும் கொழுப்பை உடல் எளிதில் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக மாற்றி செரிமான மண்டலத்துக்கு குறைந்த அழுத்தத்தை கொடுக்குது. 2 அல்லது 4 வால்நட்டுகளை 12 முதல் 24 மணி நேரம் வரை ஊற வச்சு சாப்பிட்றது, எந்த உணவுப் பொருளோட சேர்க்காம தனியாக சாப்பிட்றது அதிகபட்ச நன்மையை நமக்கு கொடுக்குது. அடுத்ததான் நாம் பார்க்க போகிறது முந்திரி. கிரீமி தன்மை கொண்ட முந்திரியில் தாமிரம், துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்றது நிறைய பேருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஊற வைக்கும் பொழுது முந்திரியில் உள்ள நொதிகள் நடுநிலையாக்கப்படுது, ஊட்டச்சத்துக்கள் எதிர்ப்பு தன்மையும் குறையுது, ஆரோக்கியமான கொழுப்புகளோட தன்மையும் மேம்படுத்தப்படுது. 4 முதல் 5 முந்திரிகளை 2 அல்லது 4 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதை ஸ்மூதி அல்லது நாம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸில் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை ஊற வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது? பெரும்பாலான உலர் பழங்கள், நட்ஸ் வகைகளில் ஃபைட்டிக் அமிலம் இருக்குது. இது இரும்பு, துத்தநாகம் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்களோட தாதுக்களோட வினைபுரிந்து அது உடலுக்குள் உறிஞ்சப்படுவதை தடுக்குது. ஊற வைக்கிறது மூலமாக இந்த அமிலத்தின் வீரியத்தை நாம் சிதைக்க முடியுது. அதன் காரணமாக செரிமானம் எளிதாகுது, வயிற்று உப்பு சத்தை கட்டுப்படுத்த முடியும், வளர்ச்சிதை மாற்றத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. உலர் அத்திப்பழம். உலர்ந்த அத்திப்பழங்களில் நார்ச்சத்து, கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்குது. இதில் அதிக நார்ச்சத்து அடர்த்தியும் இருக்கிறதுனால இது ஜீரணிக்கிறதுக்கு செரிமான மண்டலம் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. இதுவே உலர்ந்த அத்திப்பழங்களை ஊற வைக்கும்போது நார்ச்சத்தை மறுபடியும் நீரேற்றம் செஞ்சு குடல் எளிதாக ஜீரணிக்க நம்ம வழிவகை செய்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இதில் கால்சியம் இரும்பை உடல் சிறப்பாக உறிஞ்சுவதற்கும் அனுமதிக்குது. மலச்சிக்கலை குறைக்கிறதுக்கும் எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. 10 முதல் 12 உலர் அத்திப்பழங்களை வெது வெதுப்பான நீரில் நைட்டு முழுவதும் ஊற வச்சு காலையில் நாம் சாப்பிட்றது செரிமானத்தை இலகுவாக்குது, ஹார்மோன்களையும் சமநிலைப்படுத்துது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.